திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
தானான வண்ணமும் கோசமும் சார்த்தரும் தானாம் பறவை வனமென தக்கன தானான சோடச மார்க்கம் தான் நின்றிடில் தானாம் தசாங்கமும் வேறுள்ளதானே.
திருச்சிற்றம்பலம். தானான வண்ணமும் கோசமும் சார்த்தரும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் கண்டு களிக்கலாம். அன்னமய கோஷம் முதலான 5 கோஷங்களை ஜீவன் என்ன செய்கிறது? தான் என்று தவறாக எண்ணிக்கொண்டு இருந்தது. ஆனால் உண்மையில் அவை ஜீவன் அல்ல. அவற்றை ஜீவன் என்னும் பறவை தங்குகின்ற காடு என்று நாம் கூறலாம். ஜீவன் தன் உண்மை நிலையை உணர்வதற்கு உதவுவது சோடச கலை மார்க்கம். இதை தவிர தச காரியங்களும் ஜீவன் தன்னை பற்றிய உண்மையை அறிந்து கொள்வதற்கு உதவுவதாக இருக்கிறது. திருமூலர் இந்த பாடலில் மனிதனின் உண்மையான சொரூபம் மற்றும் அதை உணரும் வழிகளை பற்றிய அழகிய உருவங்களுடன் விளக்குகிறார். தானான வண்ணமும் கோசமும் சார்த்தரும் தானாம் பறவை வனமென தக்கன. பறவை, இங்கு பறவை என்று குறிப்பிடுவது ஆன்மா அல்லது ஜீவனை குறிக்கிறது. அது சுதந்திரமானது, அதற்காகத்தான் பறவை என்று கூறுகிறார். எல்லையற்றது. வனம், வனம் அல்லது காடு என்பது அந்த ஆன்மா தங்கியிருக்கும் உடலை குறிக்கிறது. இந்த உடல் வெறும் காடு போன்றது. எப்படி ஒரு பறவை ஒரு காட்டில் தற்காலிகமாக தங்குகிறதோ அது போலவே ஆன்மாவும் இந்த உடலில் தற்காலிகமாக தங்கியிருக்கிறது என்று குறிப்பிடப்படுகிறது. வண்ணமும் கோசமும், வண்ணம் என்பது உடலின் தன்மைகளையும் கோசம் என்பது ஆன்மாவை சூழ்ந்துள்ள 5 உரைகளையும் பஞ்சகோசங்கள் என்று குறிப்பிடுகிறோமே அவைகளை கூறுகிறது. அவை என்ன? அன்னமய கோசம், உணவு மற்றும் மற்ற பொருள்களால் ஆன பரு உடல். பிராணமய கோசம், பிராணன் அல்லது உயிர் சக்தியால் ஆன அடுக்குகள். மனோமய கோசம், மனம் மற்றும் உணர்ச்சிகளாலான அடுக்கு. விஞ்ஞானமய கோசம் என்பது என்ன? அறிவு, பகுத்தறிவு மற்றும் புத்தியாலான அடுக்கு. ஆனந்தமய கோசம் என்பது ஆழ்ந்த ஆனந்தம் மற்றும் காரண நிலையில் உள்ள அடுக்குகள். ஆன்மாவாகிய பறவை இந்த 5 உரைகள் கொண்ட காட்டில் வாழும்போது அந்த காடே தான் தான் என்றும் அதன் தன்மைகளே தன் தன்மைகள் என்றும் தவறாக எண்ணி மயக்கத்தில் இருக்கிறது. நான் இந்த உடல், நான் இந்த மனம், நான் இந்த அறிவு என்று தன்னை வரையறுத்துக் கொள்கிறது. ஆனால் ஆன்மாவின் உண்மையான இயல்பு இந்த கோஷங்களை கடந்தது. தானான சோடச மார்க்கம்தான் நின்றிடில் தாமாம் தசாங்கமும் வேறுள்ளதானே. இந்த மயக்கத்தில் இருந்து விடுபட்டு தனது உண்மையான இயல்பை, அதாவது தானாம் என்பது எப்படி உணர்வது? அதற்கு 2 வழிகளை திருமூலர் இங்கு குறிப்பிடுகிறார். அவைகளை பார்க்கலாமா? சோடச மார்க்கம், இது 14 கலைகளையும் கடந்து ஆன்மாவை உணரும் யோக மார்க்கம் என்று கூறுவார்கள். மனிதனின் உயிர் சக்தி 16 நிலைகளை, அதாவது கலைகளை கொண்டது. யோக பயிற்சிகள் மற்றும் தியானத்தின் மூலம் இந்த ஒவ்வொரு நிலையையும் கடந்து செல்லும் போது ஆன்மா தனது எல்லையற்ற தன்மையை உணர்கிறது. ராஜயோகத்துடன் தொடர்புடையது இது. தசாங்கம், தசகாரியம். இது சைவ சித்தாந்தமும் கூறும் உண்மை. அதாவது சைவ சித்தாந்தம் கூறும் ஆன்மாவை உணர்வதற்கான 10 படிநிலைகளை கொண்ட ஞானமாகும். தத்துவரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி. இது உண்மைகளை அறிதல். ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, ஆன்மாவின் இயல்பை அறிதல். சிவயோகம், சிவதரிசனம், சிவரூபம், சிவபோகம், இறுதியில் சிவத்துடன் இரண்டர கலத்தல். ஆக ஆன்மாவாகிய பறவை இந்த உடல் மற்றும் கோஷங்கள் என்னும் காட்டில் சிக்கியுள்ளது. அதிலிருந்து விடுபட்டு தன் நிஜ ஸ்வரூபத்தை உணர்வதற்காக சோடச மார்க்கம் என்னும் யோக வழியும் தசாங்கம் என்னும் ஞான வழியும் இருக்கின்றன என்கிறார் திருமூலர். உட்பொருளை விளக்கும் ஒரு கதையை இப்பொழுது காணலாம். முண்டக உபனிஷத்தில் வரும் ஒரு புகழ்பெற்ற ஒரு கதை இருக்கிறது. ஒரு மரத்தில் 2 பறவைகள் வசித்து வந்தன. அந்த மரம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் விதவிதமான பழங்களால் நிறைந்தும் இருந்தது. கீழ்க்கிளையில் இருந்த பறவை, மரத்தின் கீழ்க்கிளைகளில் இருந்த முதல் பறவை என்ன செய்தது? மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தது. அது எப்போதும் மரத்தில் உள்ள பழங்களை சுவைப்பதிலேயே தன் கவனத்தை செலுத்தி வந்தது. சில பழங்கள் இனிப்பாக இருந்தன. அவற்றை உண்டபோது அது மகிழ்ச்சியில் துள்ளியது. சில பழங்கள் கசப்பாகவும் புளிப்பாகவும் இருந்தன. அவற்றை உண்டபோது அது துன்பத்தால் துவண்டது. அதன் வாழ்க்கை அந்த பழங்களின் சுவையை பொறுத்தே இன்பமாகவும் துன்பமாகவும் மாறி மாறி அமைந்தது. அது மரத்தின் இன்ப துன்பங்களில் முழுமையாக மூழ்கி மரமே தான் தான் என்பது போல வாழ்ந்து வந்தது. ஆனால் மேற்கிளையில் இருந்த பறவை என்ன செய்தது? அதே மரத்தின் உச்சியில் இருந்ததே இரண்டாவது பறவை ஒன்று அமைதியாக அமர்ந்து உள்ளது. அது கீழே உள்ள பறவையைப் போல பழங்களை சுவைக்கவே இல்லை. மாறாக எதிலும் சிக்காமல் பற்றற்று அமைதியாகவும் கம்பீரமாகவும் அமர்ந்து அனைத்தையும் சாட்சியாக பார்த்து கொண்டே இருந்தது. அதன் முகத்தில் என்றும் மாறாத ஒரு பேர் அமைதியும் ஆனந்தமும் சூடியிருந்தன, குடிக்கொண்டிருந்தது என்று கூட சொல்லலாம். கீழே இருந்த பறவை ஒரு முறை கசப்பான பழத்தை சாப்பிட்டு விட்டு மிகவும் துன்பப்பட்டு துயரத்துடன் மேலே பார்த்தது. அப்போது அமைதியும் ஆனந்தமுமாக வீற்றிருந்த அந்த இரண்டாவது பறவை கண்டது. அதன் கம்பீரத்தாலும் அமைதியாலும் ஈர்க்கப்பட்டு விட்டது. துன்பமே இல்லாமல் அது எப்படி இவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது என்று வியந்தது. அந்த பறவையைப் போலவே தானும் மாற வேண்டும் என்ற ஆவல் அதற்கு எழுந்தது. மெல்ல மெல்ல கிளையிலிருந்து கிளைக்கு தாவி அந்த உச்சி பறவையை நோக்கி அது நகரத் தொடங்கியது. மேலே செல்ல செல்ல உலகியல் பழங்களின் மீதான அதன் நாட்டம் கூட குறையத் தொடங்கியது. இறுதியாக அது அந்த உச்சி பறவையை நெருங்கிய போது ஒரு பேரதிசயம் நிகழ்ந்தது. தான் தனி, அந்த பறவை தனி என்று நினைத்தது வெறும் மாயை என்பதை அது உணர்ந்து விட்டது. உண்மையில் இருப்பது ஒரே ஒரு பறவைதான். கீழே இன்பத் துன்பங்களில் சிக்கி தவித்த தனது நிழலையே அது பார்த்து கொண்டிருந்தது. உச்சி பறவையின் அருகில் வந்தபோது அந்த நிழல் மூலப்பொருளுடன் இணைந்து தானும் அந்த சாட்சியான அந்த ஆனந்தமயமான பறவைதான் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டது. கதையின் பொருள் என்ன? மரம் என்பது நம்முடைய உடல், வனம் மற்றும் கோஷங்கள். கீழ்ப்பறவை என்பது உலக இன்ப துன்பங்களில் சிக்கி நான் இந்த உடல் இந்த மனம் என்று எண்ணி வாழும் ஜீவன், அதாவது ஆன்மா. பழங்கள் என்பது என்ன? உலகின் இன்ப துன்ப அனுபவங்கள். மேற்பறவை என்பது என்ன? எதிலும் பற்றற்று அனைத்திலும் சாட்சியாக விளங்கும் பரமாத்மா அல்லது உண்மை, அது நமது உண்மையான ஆன்மா என்று கூட கூறலாம். திருமூலர் கூறுவது போல ஆன்மாவாகிய பறவை கோஷங்கள் எனும் மரத்தில் சிக்கி தவிக்கிறது. யோகம் மற்றும் ஞான மார்க்கங்களின் வழியே அது மெல்ல மெல்ல மேலே ஏறி தனது உண்மையான சாட்சியாக இருக்கிறதே, அதை உணரும்போது துன்பங்களிலிருந்து விடுபட்டு பேரானந்தத்தை அடைகிறது. ஆஹா, எவ்வளவு நல்ல பாடல் பாருங்கள். நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.